ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி பலகாரம் தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் செய்கிறாங்க. வாங்க இன்றைக்கி நம்ம பாதுஷா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க, வீட்லேயே செய்யலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா மைதா. நான் ஒரு கப்பு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் வந்து 2 கப்பு மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் கப்பு இல்லைனா மெஷரிங் கப் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. 2 கப் மைதாக்கு 1.5 கப் சர்க்கரை, இதுதாங்க அளவு. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் 2 கப்பு மைதாக்கு 2 கப்பு சர்க்கரையே போட்டுக்கோங்க. நான் வந்து 1.5 கப்பு தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். அதனால் 1.5 கப்பு சர்க்கரை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த 2 கப்பு மைதாவை வந்து இந்தமாரி சல்லடை இருந்துச்சுன்னா போட்டு சலிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு பிசையும் போது கட்டி இல்லாமல் வரத்துக்காக தாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். என்கிட்ட இருக்குது, அதனால் ஒரு கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டுட்டேன். இது போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு சாஃப்டான பாதுஷா கடையில் கிடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு கிடைக்குங்க. அதையும் அந்த சல்லடையிலே போட்டு சலிச்சிக்கிறேன். நீங்கள்லாம் என்ன பலகாரம் செஞ்சீங்க, என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அது கூடவே வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, பட்டர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் உருக்கி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 1.5 ஸ்பூன் நெய் போட்டுட்ருக்கேன். நெய் பிடிக்கலன்னா பரவாயில்ல, இந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, கோல்டு வின்னர், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெய் போட்டுக்கிட்டேன். நெய் இல்லைன்னா பட்டர் இல்லைன்னா எண்ணெய், கோல்டு வின்னர் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புளிக்காத தயிர், நான் வந்து அன்றைக்கி தான் வாங்கினேன் அந்த தயிர், அதனால் 1.5 ஸ்பூன் தயிரும் போட்டுக்கிறேன். அந்த சாஃப்ட்னஸ்க்காக தயிர் போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு தயிர் போட்டிங்கன்னா. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மாவு, அந்த நெய், தயிர், பேக்கிங் பவுடர்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அது கையை வச்சு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் லேசாக தண்ணி, நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப பிசு பிசுன்னு இருக்க தேவையில்ல மாவு. கொஞ்சம் சப்பாத்தி பதத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி பதம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க தேவையில்ல, தண்ணியாகவும் இருக்க தேவையில்ல. உங்களுக்கே தெரியல, கையில் பிடிச்சி பார்த்தா ஒட்டக்கூடாது மாவு. அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதேமாரி நல்லா அந்த பரோட்டாக்கெல்லாம் போட்டு பிசையும்ல, அந்த மாதிரியெல்லாம் பிசைய தேவையில்ல. இதுக்கு லேசாக ஜென்டிலாக நம்ம கையை வச்சு சும்மா நான் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இதுக்கு பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஏன்னா லாஸ்ட்டில் எனக்கு சொல்ல முடியல, மறந்துடுறேன். அதே மாதிரி வீடியோ முடியும் போது சொல்லும் போது பாதி சொல்லாமல் விட்டுறேன். இப்போ வந்து மாவு வந்து இந்த பரோட்டாலாம் பிச்சு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு கையால் வந்து நல்லா பிச்சு பிச்சு ஒன்று மேலே ஒன்று பிச்சு இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இது எதுக்காகனா அந்த மாவு வந்து நம்ம அந்த பாதுஷா உருட்டும் போது அப்படியே லேயராக வரும் பார்த்தீங்களா, அந்த லேயருக்காக தான் இது. இந்த மாதிரி நல்லா ரெண்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் கையை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பிச்சு பிச்சு எடுத்துக்கோங்க. பரோட்டா பிக்கிற மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சு எடுத்துகிட்டு மாவை வந்து நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும் மாவு. நான் வந்து ஆஃப் அன் ஹவர் மாவு வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து என்ன அளவு சொன்னேன்னா 1.5 கப் சர்க்கரை, 2 கப் மாவுக்கு 1.5 கப் சர்க்கரை. உங்களுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம் சுகருக்கு தித்திப்புக்காக. நான் வந்து இன்றைக்கி 1.5 கப் தான் போட்டிருக்கேன். அந்த மாவால் அந்த கப்பால் 1.5 கப் தான் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. தண்ணி வந்து 1.25 கப்பு, 1.5 கப்பு சர்க்கரைக்கு 1.25 கப்பு தண்ணி. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப இந்த அதிரசம் செய்கிறதுக்காக வரும் பார்த்திங்களா பாவு கம்பி பதம், அந்த மாதிரிலாம் தேவையில்ல. அந்த சர்க்கரை நல்லா கொதித்து ஒரு லேசான ஒரு பிசு பிசுப்பு வந்தது பார்த்தீங்களா, அந்த பதமே நம்மளுக்கு போதும் இந்த பாதுஷா செய்கிறதுக்கு. கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா சர்க்கரை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பாதுஷா செய்யும் போது வந்து எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது அது மாதிரி தான் போட்டேன், சூடாக போட்டேன். அது இப்போ என்ன ஆச்சுன்னா அது வந்து இந்த பூரியெல்லாம் வரும் பார்த்தீங்களா, புஃப்னு ஒரு மாதிரி புரிஞ்சு அந்த மாதிரி வந்துருச்சு பாதுஷா. இந்த டைமில் வந்து அந்த சுகர் சிரப்புக்கு தேவையான ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்தாலும் நீ போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க ஏலக்காய் தூள். என்கிட்ட தூள் இல்லை, அதனால் ஒரு 3 ஏலக்காவை அப்படியே கையால் தட்டி போட்டுட்டு அப்படியே இப்போ வந்து நல்லா கொதித்து அந்த தண்ணி வந்து லேசாக பிசு பிசுப்பு வந்தால் போதுங்க. ரொம்ப நம்மளுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. அந்த சர்க்கரையோட கன்சிஸ்டன்சி.
அப்படியே கலந்து விட்டுக்கோங்க அடிக்கடிக்கு. ஏன்னா சர்க்கரை அப்படியே அடியில் இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் அடிக்கடி கை லேசாக கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சர்க்கரை தண்ணியை வந்து நான் தனியாக வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சர்க்கரையில் ஏதாவது மண் ஏதாவது இருந்ததுன்னா அது எடுத்துக்கலாம், வெளியே எடுத்துக்கலாம். அதேமாதிரி அந்த ஏலக்காய் திப்பிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து வாயில் கடிப்படுன்றதுக்காக நல்லா கொதித்து முடிஞ்சதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். பக்கத்தில் அப்படியே அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கிறேங்க. லேசாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஐயா நம்மளுக்கு வந்து தேவையில்லை. சொன்னேன் பார்த்தீங்களா, ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த பாதுஷா போட்டிங்கன்னா பூரி மாரி ஒரு மாதிரி மேலே எல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பபுள்ஸ் மாதிரி வந்துடும், பூரி மாதிரி. நம்மளுக்கு வந்து அந்த பாதுஷா மாதிரி அந்த சாஃப்ட் லேயராகவே வரவே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ், ஒரு லெமன் சைஸ்களில் வந்து ஒரு மாவு எடுத்து நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லேசாக, ரொம்ப டைட்டாக குலோப் ஜாமுக்கு வந்து இந்த விரிசல் வரக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப டைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தேவையில்ல. இது வந்து லேசாக இந்த இது பண்ணாலே போதும். விரிசல்லாம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, பாதுஷா நல்லா தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் இந்த சுகர் சிரப்லாம் அந்த விரிசல் உள்ளே போயிட்டு நல்லா அப்சர்வ் ஆகி நம்மளுக்கு சாஃப்டான பாதுஷா கிடைக்குங்க. அந்த உருண்டையை சும்மா ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் அந்த உளுந்த வடைக்கெல்லாம் நம்ம ஓட்டை போடுவோம்ல, அந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அந்த லேயர் வந்து அப்படியே ஃபார்ம் ஆகிடும். பாருங்கள், எண்ணெய் வந்து லேசாக சூடாகிட்டுருக்கு. ஹை ஃப்ளேமில் கிடையாது, லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும் எல்லா பாதுஷாவுமே. இப்போ நான் அந்த உருண்டையெல்லாம் முதல்ல ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு ஒரு 4-5 உருண்டை வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த பக்கம் சுகர் சிரப்பும் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கிட்டேன். சுகர் சிரப்பில் நம்ம அப்படியே சூடாகவே கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சுகர் சிரப்பில் ஊறிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சாஃப்டாகவும் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், சொன்ன மாதிரியே ஒரு சின்ன லெமன் சைஸு மாவு, ஒரு சின்ன ப்ரெஸ்ஸு, அப்புறம் நடுவில் ஒரு ஹோல், அவ்வளோதாங்க. இது ரெடி பண்ணி வச்சாலே போதும். இப்போ வந்து வாங்க எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம் அதை. இந்த சைடு அந்த சுகர் சிரப்பும் ஆஃப் பண்ணிட்டேன். கொதிச்சிட்ருக்குங்களா? சாரி, கொதிச்சிட்ருக்கு, இன்னும் ஆஃப் பண்ணல. இந்த பாருங்கள், தொட்டு பாருங்கள், லேசாக பிசு பிசுன்னு வந்துச்சு. லேசாக பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். ரொம்ப அந்த பாவு பதம் வந்துருச்சிங்கன்னா அந்த பாதுஷா மேலே வந்து ஒரு மாதிரி அந்த சுகர்லாம் வந்து கட்டி கட்டி ஆகிடும். இந்த கல்கண்டு மாதிரி கட்டிடும் மேலே. அதனால் லேசான இது இருந்தாலே போதும். இப்போ வந்து வாங்க எண்ணெயில் போட்டு நம்ம பாதுஷாலாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 செஞ்சேன்.
அது நாலுமே உள்ளே போட்டேன் பாருங்கள். நான் போட்டிருக்கேன் பாருங்கள். எண்ணெய் வந்து லேசாக தான் சூடாக இருக்குது. போட்டோடனே வரல மேலே, கொஞ்சம் நேரம் ஆகும். போட்டோடனே அதுவே தன்னால் மேலே பூரி எலும்பி வரும்ல, அந்த மாதிரி எலும்பி வரும்போது நீங்கள் வந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் போடும்போது ரொம்ப எண்ணெய் சூடாகவே இல்லை, லேசான சூட்டில் தான் இருக்குது. இதே மாதிரி போடுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பாதுஷா போட்டிங்கன்னா வராது, அது ஒரு மாதிரி பூரி மாதிரி வரும். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது அப்படி தான் பண்ணேன். இது செகண்ட் டைம் செய்கிறேன். இப்போ நல்லா வந்து பாருங்கள், வந்திருக்கு பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலராக மாறி நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஃப்ளேம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். செய்ய தெரியாதவங்க கூட இதை வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஏதோ செய்ய தெரியாதவங்களாம் ஃபீல் பண்ணாதீங்க. நமக்காகவே இருக்கிறது இந்த மாதிரி ரெசிபிலாம், செய்ய தெரியாதவங்களுக்காகவே இதை கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனால் எனக்கு அதிரசம் தாங்க பிடிக்கும். இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் வந்து சும்மா 1 2 தான் பிடிக்கும். ஆனால் வெள்ளை அதிரசம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஸ்வீட்டை விட. இப்போ பாருங்கள், இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுட்டேன். அதை ஒரு சைடு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு, இன்னொரு சைடும் திருப்பி போட்டுட்டேன். பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள். கடையில் விற்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இனிமேல் நம்ம கடையில் வாங்கவே தேவையில்ல, வீட்லேயே செஞ்சுக்கலாம். மைதா ஒரு 2 கப்பு, சர்க்கரை ஒரு 2 கப்பு இருந்துச்சுன்னே போதும். அதை வச்சு நம்ம செஞ்சிடலாம் ஈஸியாக. இந்த வீடியோ இது வரையும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தேங்க்ஸுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா திரும்பவும் சொல்கிறேன், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ட்ரை பண்ண இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, போடுற வீடியோஸ்லாம் பிடிச்சதுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த டைமில் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ வெளியே எடுத்துடலாம் அது எல்லாத்தையுமே. அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு இது கடையில் விற்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம் இதெல்லாம். இன்னும் ஒன்று கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடி வீட்டில் செஞ்சோம்னா நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். வீட்லேயும் வச்சுருந்து நல்லா சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் தரலாங்க. நெக்ஸ்ட்டு பேட்ச் நான் போடுறேன். ரெண்டாவது செகண்ட் டைம் இது. ஃபஸ்ட் டைம் வந்து வெளியே எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. 2 கப்பில் வந்து எத்தனை கிடச்சிது எனக்கு? ஒரு 15 கிட்ட கிடச்சிதுங்க. 2 கப்பு மைதா, 2 கப் ஃபுல்லாக போடலை, ஆனால் 2 கப் சைஸ் அளவு தான் அது. ஒரு 15 கிடச்சிது. உங்களுக்கு தேவையான சைஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக வேணும்னா சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு பெருசு பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசு பெருசாக போட்டு, நான் வந்து மீடியம் சைஸில் தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப சின்னதாகவும் போடல, பெருசாகவும் போடல. அவ்வளோதாங்க. அதை எடுத்து அப்படியே நம்ம அந்த சுகர் சிரப்பு சொன்னாலும் பார்த்தீங்களா, வேறு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுட்டேன் சுகர் சிரப்பை, அது உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சூடான பிறகு அது உள்ளே நான் போட்டுட்டேன். சுகர் சிரப்பும் கொஞ்சம் சூடாக இருக்குது, பாதுஷாவும் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அது உள்ளே போட்டேங்க. போட்டுட்டு ரெண்டு பக்கமும் முழுகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க ஸ்பூனை வச்சு.
ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டேங்க நான் அதை. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி சூப்பராக நம்ம கடையில் அப்படியே கடையில் விற்கிற மாதிரியே வந்திருக்குங்க. டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது, நான் சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கு மேலே வந்து நம்ம டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து நட்ஸ் வந்து பாதாம் தான் இருந்தது. அதை வந்து கத்தி வச்சு சாப் பண்ணிவிட்டு டெக்கரேஷன் போட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டேஸ்ட்டான ஒரு பாதுஷா கிடச்சிதுங்க, தீபாவளி ஸ்வீட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.